Hi friends, welcome to Rakshitha Collections. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி போட்ட காம்போவை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம், ஓகேவா? ஸோ இன்றைக்கி மார்னிங் போட்ட ஒரு காம்போ செட். இதில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் ஒரு செயின் கொடுத்துருக்கேன். ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேக் ரெண்டுலேயும் ஒரே மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஷார்ட் செயின், சேம் இதுலேயும் அதே மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு இயரிங், அதுக்கப்புறம் ஒரு ரிங்கு கொடுத்துருப்பேன். ஃபோர் பீஸ் காம்போ செட் இது thousand two hundred rupees plus shipping. இது நம்மளோட ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணும்போது இன்னுமே ஒரு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு வரும், ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு ஃபோர் பீஸ் காம்போ செட்டு. டீட்டெயில்டாக அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் வியூ அதில் இருக்கும், ஓகே. ஃபுல் லென்த்துமே அதில் நான் ஷோ பண்ணியிருப்பேன். ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஃபுல்லாகவே காம்போ கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஏன்னா நிறைய காம்போ இருக்குது. நான் ஒரு ஒரு டைமும் காட்டணும்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பொருட்கள் நிறைய காட்டும் போது அதை காட்ட முடியாமல் போயிருது காம்போ கலெக்ஷன். ஸோ அதனால் இந்த வீடியோவில் காம்போ ஃபஸ்ட்டே உங்களுக்கு காட்டுறேன். அதில் ஃபஸ்ட் வந்து இந்த one gram forming combo set இது. இது வந்து இதோட ரேட்டு வந்து around six thousand eight hundred rupees அந்த மாதிரி வரும், ஓகேவா? ஸோ ரேட்டுக்கு ஏற்ற குவாலிட்டி நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த ஃபினிஷிங் அந்த லுக் எல்லாம் அதில் இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்கும், எப்படி சொல்கிறது, நல்ல பிரம்மாண்டமாக மேரேஜுக்கு நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபுல் செட்டாக வாங்கிட்டு நீங்கள் ஷார்ட் லாங் யூஸ் தனித்தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் செட் இது. இந்த கட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிளுக்காக இருக்கிற கட்டிங், ஓகேவா? நிறைய பேர் அதை டேமேஜ்னு நினைக்கிறீங்க. இது வந்து ஃப்ளெக்சிபிள், அப்போ தான் உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக கழுத்தில் நிற்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி டெம்பராக இருக்க மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு ஃபுல் காம்போ செட்டு. இதோட ரேட் வந்து ஆறாயிரத்தி எண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். அதுக்கேற்ற குவாலிட்டியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல பெரிய காம்போ செட், சின்னதாக இருக்கும்னு நினைக்காதீங்க. நல்ல பெருசு ப்ராடாக இருக்கும். இயரிங் வந்து பேக் சைடில் ப்ரெஸ் டைப்பில் வரும், ஓகேவா? ஆறாயிரத்தி எண்ணூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதை நீங்கள் எங்களோட ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இன்னும் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரும். ஸோ ஆறாயிரத்தி எண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ வேணுன்றவங்க நம்மளோட ஆப்பில் பார்த்து புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட கேட்டு இதை புக் பண்ணிக்கலாம், ஓகேவா? இது ஒரு காம்போ செட்டு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டோன் காம்போவாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பெண்டன்ட் ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கீழே ட்ராப்ஸ் கொடுத்து பண்ணியிருப்பாங்க. பேக் சைடில் திருகாணி பேட்டர்னில் இருக்கும். இயரிங்கில் ஷார்ட் லாங் வித் இயரிங்கோடு வரும். இது two thousand eight hundred rupees plus shipping வரும். இதில் பிளைன் அப்படின்னா உங்களுக்கு thousand eight hundred nine hundred அந்த மாதிரி வரும். பிளைன் இல்லாமல் இது ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்கு தான். ஏடி ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பின்னாடி ஸ்க்ரூமே பேக் சைடில் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? இது வந்து ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. இந்த ப்ரைஸுக்கு ஏற்ற குவாலிட்டி நீங்கள் எதிர்பார்க்கலாம், ஓகேவா? அச்சஸ்லாம் ஒரிஜினல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி காப்பி பண்ணி ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான காம்போ செட் இது. ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் plus shipping, one gram gold forming, ஓகேவா? நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான காம்போ செட்டு தான். இதில் இயரிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், ஓகேவா? கிராஸ் மாதிரி இருக்குது இயரிங்கு. ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு மேட்சிங்காக ஒரு லாங் ஹாரம், அதுக்கப்புறம் ஒரு நெக்லஸ் ஃபுல்லாகவே கெம்ப் ஸ்டோன் வச்சு க்ரீன் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா three thousand eight hundred rupees வரும். ஸோ அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற ஒர்க்கு இருக்கும். நிறைய பேர் இதுக்கு கீழே மேபி கமெண்ட் பண்ணலாம், ப்ரைஸ் அதிகம் ரேட் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வாங்கி பார்த்தா தான் இதோட ஃபினிஷிங், இதோட அந்த வெயிட், இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். பார்க்குறதுக்கு சும்மா வந்து தகடு மாதிரி இருக்கிறத வந்து நம்ம ரெண்டா மூவாயிரத்தி எண்ணூறுவான்னு போட்டால் யாரும் வாங்க போகிறது கிடையாது. அதோட குவாலிட்டி இதில் இருக்கும், நீங்கள் எதிர்பார்க்கலாம், ஓகேவா? Three thousand eight hundred rupees plus shipping. நல்ல இதில் வந்து இயரிங் ப்ரெஸ் டைப்பில் வரும். நல்லாவே ஓரளவு ஹெவியாக இருக்குது இந்த செட்டு, ஓகேவா? மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. அட்ஜஸ்ட்லாம் இதில் எப்படி ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும் சேம் அதே மாதிரி தான் இருக்கும். எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. நீங்கள் ஒரிஜினல் கோல்டு ஜுவல்லரி கூட கூட பேர் பண்ணி போடலாம், ஓகேவா?
So full piece combo set நிறைய ஸ்டோன் ஒர்க் இருக்குது. அண்ட் then நல்லா ஹெவியாகவும் இருக்குது. கேரளா காம்போவில் இந்த செட்டு நல்ல ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க செட்டு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். கேரளா காம்போவில் வரும் சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி, ஓகேவா? நிறைய பேர் இதை அப்படியே எடுத்துகிட்டு உங்களுக்கு செகண்ட் குவாலிட்டியை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. பட் நம்ம போகிறது ப்ரீமியம் குவாலிட்டி. நம்மளோட வேல்யூபிள் கஸ்டமருக்கு தெரியும் நம்ம என்ன குவாலிட்டியில் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே collection different different channel different different ப்ரைஸில் வரலாம். ஸோ அதில் குவாலிட்டி தான் ஃபஸ்ட்டு, எங்கே நல்ல குவாலிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ ஒரு ஒரு பொருள் வந்து எப்படி சொல்கிறது, என்னோட தாட்டில் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இரநூறு இரநூறு இரநூறுபாய்க்கு ஒரு அஞ்சு ட்ரெஸ் வாங்குறதுக்கும் அதே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ் வாங்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஓகேவா? அந்த ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குற ட்ரெஸ் உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும், இரநூறுபாய்க்கு வாங்குற ட்ரெஸ்ஸும் அந்த குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் அதில் இருக்கும், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான் ஜுவல்ஸ் வந்து அந்த குவாலிட்டிங்கிறது அந்த ப்ரைஸில் இருக்குது. அட் the same time வந்து அந்த ஃபினிஷிங் எல்லாமே ஒன் கிராம் ஃபார்மிங்கில் சூப்பராக இருக்கும், ஓகேவா? ஸோ அதனால மோஸ்ட் ஆஃப் the collections நான் ஃபார்மிங் தான் எடுத்துகிட்டு வரேன். ஏன்னா உங்களுக்கு அந்த கோல்டு லுக் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் நான் எடுத்துகிட்டு வரேன், ஓகேவா? ஆர்ட் இது மைக்ரோ பிளேட்டடும் இருக்குது. நிறைய வீடியோவில் சொல்கிறதா, மைக்ரோ பிளேட்டட் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கணுன்றவங்க மைக்ரோ பிளேட்டட் வாங்குவாங்க. எல்லாராலையும் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்க முடியாது. இதே செட்டு எனக்கு மைக்ரோவில் வேணும், இல்லை வேறு செட்டு மைக்ரோவில் வேணும் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா இரநூறுவாய்க்கு மைக்ரோவில் கூட கிடைக்கும். ஸோ அவங்களோட பட்ஜெட் அந்த மாதிரி, ஓகேவா? ஸோ டிபெண்ட்ஸ் அப்பான் பீப்புளை பொறுத்து தான் அவங்களோட பட்ஜெட் சூஸ் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் எப்படி எப்படி உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிவிட்டு குவாலிட்டியை பார்த்துட்டு எது வேணுமோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் இதோட ரேட்டு. ஸோ ஃபினிஷிங் குவாலிட்டி எல்லாமே அப்படியே ஒரிஜினல் கோல்டு மாதிரி தான் இருக்கும், ஓகேவா? இது ஒரு சூப்பரான செட்டு. இது பாம்பே செட்டுன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இது இதில் வந்து உங்களுக்கு ஒரு கிராண்ட் லுக்கு கிடைக்கும் இந்த செட்டு. ஸோ ரெண்டாயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங். இதில் இந்த இடத்துல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பூ வரும். சேம் இதே தான் இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸில் இந்த இடத்துல மட்டும் மாறும். ஸோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இருக்காது. ஜஸ்ட் நான் ஒரு பீஸ் தான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இது ரெண்டாயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இது எல்லாமே நான் இப்போ தான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். பட் நீங்கள் என்னோட ஆப்பில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து அப்டேட் பண்ணிவிட்டு அதுலேயுமே நிறைய பேர் புக்கிங்கும் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு காம்போ இருக்குது. அந்த காம்போ இப்போது நான் காட்ட முடியாதுன்னா ஸ்டாக் இல்லை. ஆப்பில் அதை புக் பண்ணியிருந்தாங்க, ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு நினைக்கிறேன் அந்த காம்போ. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், ஓகேவா? நிறைய கலெக்ஷன்ஸ் நான் வந்து வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஆப்பில் போகிறதுனால நிறைய பேர் இதில் பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் நிறைய குவான்டிட்டி இருக்கும்போது நான் அதை அப்படியே ஆக்டிவ் ஸ்டேட்டஸில் தான் வச்சுப்பேன். கம்மியான குவான்டிட்டி இருந்துச்சு அப்படின்னா உடனே எடுத்து விட்டுருவேன். ஸோ ஒரு சூப்பரான காம்போ செட் இது. ரெண்டாயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங் ஃபார்மிங் காம்போ, ஓகேவா? அந்த மாதிரி இந்த இடத்துல அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பூ இருக்குது பாருங்கள். இந்த பூ மட்டும் டிஃப்ரெண்ட்டாக மாறும், ஓகேவா? ஒரு சூப்பரான காம்போ செட் இது. Two thousand nine hundred rupees வரும். எல்லாமே அபவ் டூ தௌசண்ட்க்கு மேலே இருக்கும். பட் அதுக்கேற்ற குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங் எல்லாமே இருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி கிராண்ட் காம்போ செட் நிறைய வந்திருக்கு. உங்களுக்கு இது மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும்னா சொல்லுங்கள். நான் நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணேன். நான் யூஸ்வலாக மினிமம் கலெக்ஷன் தான் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வருவேன். எல்லா டைமும் நம்மளுக்கு எல்லாராலையும் கிராண்டான காம்போ வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி கொஞ்சம் சிம்பிளான காம்போ தான் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுவேன். பட் இந்த டைம் வெரைட்டி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, டிசைனுமே யூனிக்காக இருந்ததுனால நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். ஸோ பாருங்கள், பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சாரி, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா ப்ளஸ் ஷிப்பிங்.
ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. மே மேங்கோ பேட்டர்னில் இருக்கும், ஓகேவா? இந்த இடத்துல வந்து சாமி இருக்கும். சேம் அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு நெக்லஸ் அண்ட் then ஹாரமில் லாக்கெட் இருக்கலாம், அந்த இடத்துலையும் சாமி இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஒரு சூப்பரான காம்போ செட் வேணுன்றவங்க உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு சூப்பரான முகப்பு செயின் ஃபார்மிங்கில் seven ninety nine rupees plus shipping. இதுக்கப்புறம் முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ், பேங்கிள் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் பார்க்கலாம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இந்த முகப்பு செயினோட ரேட்டு ஃபார்மிங்கில் வருது, ஓகே. இதில் தாலி கோர்க்க முடியாது, நீங்கள் கழுத்து வழியாக தான் போட முடியும். வளையம் வந்து பின்னாடி இருக்கும், ஓகேவா? ரேட்டு வந்து seven ninety nine rupees plus shipping. Double sided, ஓகேவா? டபுள் சைடில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடில் வரும் லக்ஷ்மி அம்மன் முகப்பு. எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி, ஒரிஜினல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும் ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஃபார்மிங் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம் கொஞ்சம். ஸோ இந்த பேங்கிள் எல்லாமே நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணிவிட்டு நம்மளோட வீடியோவில் செக் பண்ணி, சாரி ஆப்பில் செக் பண்ணி பாருங்கள். வீடியோவும் இண்டிவிஜுவல் ஷேரிங் இதுக்கப்புறமா அந்த ரீல்ஸில் போடுவேன், அது இதுக்கப்புறமா ஷேர் பண்ணுவேன். ஸோ நல்லா வந்து ஹெவியான பேங்கிள், சவுண்டே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபார்மிங்கில் செட் ஆஃப் ஃபோர் பேங்கிளாக வரும். ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணும்போது டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரும். So five fifty rupees plus shipping. Set of four bangle, premium quality, original gold மாதிரி அப்படியே இருக்கும். வங்கி வளையல்னு சொல்லுவாங்க. இதுலேயே ஒரு நாலு டிசைன் வந்திருக்கு, ஓகேவா? நாலு டிசைன் இந்த வீடியோவில் நான் ஷோ பண்ணுறேன். இதோட ரேட் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் ஃபிஃப்டி பேங்கில் நெக்ஸ்ட் டிசைன். இது வந்து பிளைனாக இருக்கும், வங்கி வளையல் மாதிரியே இல்லாமல் பிளைனாக இருக்கும். அந்த டிசைன் பார்த்துக்கோங்க, ஓகேவா? யூனிக்கான டிசைனாக இருக்கும், முறுக்கு டிசைனில் இருக்கும் அப்படியே. ஸோ ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுவும் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஃபார்மிங் பேங்கிள் இந்த வீடியோவில் காட்டுற அத்தனை கலெக்ஷனுமே ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வேணுன்றவங்க பார்த்துட்டு உடனே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பேங்கிள், இதுவுமே ஃபார்மிங் பேங்கிள் தான், ஐநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதில் மட்டும் ஒரு நாலு டிசைன் இருக்கும். நீங்கள் டிசைன் எது வேணுமோ அதை மைன்யூட்டாக பார்த்துட்டு உங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டு புக் பண்ணிக்கலாம். ஆப்பில் புக் பண்ணும்போது டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரும். ஆப்பில் போய் பார்க்குறவங்க கூட பேங்கிள் கேட்டகரி கீழே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வரும், ஓகேவா? இது வந்து நெக்ஸ்ட் டிசைன். ஃபைவ் ஃபிஃப்டி பேங்கிள்ஸில் மட்டும் நிறைய டிசைன் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ சூப்பராக இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி ஃபார்மிங் பேங்கிள் நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் இது எல்லாமே. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி செட் ஆஃப் டூ பேங்கிள்ஸ் நிறைய இருக்கும். Four fifty rupees plus shipping. ஃபார்மிங்கில் டிஃப்ரெண்ட் டிசைனில் வந்திருக்கு, ஓகேவா? ஸோ எல்லாத்துலேயுமே two point four six eight stock இருக்கும். வேணுன்றவங்க பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆப்லேயும் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி செட் ஆஃப் ஃபோர் பேங்கில் கூட கிடைக்கும். இதெல்லாம் six ninety nine rupees plus shipping வரும். டிசைன் ரொம்பவே யூனிக்காக இருக்கும் பாருங்கள். Set of four bangle one gram gold ஃபார்மில் நல்ல ஹெவியான பேங்கிள் இது. இதில் சின்ன சின்ன டிசைன் மாறிக்கலாம், இது ஒரே மாதிரி இருக்கும். இந்த இடத்துல இந்த கட்டிங் மட்டும் ஒரு சில இதில் மாறி இருக்கலாம். ஸோ செட் ஆஃப் ஃபோர் பேங்கிளாக வரும். அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் plus shipping cost. Forming bangle set of four bangle six ninety nine rupees plus shipping. நல்ல ஒரு ஹெவியான பேங்கிள். ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ்க்கு forming bangle set of four bangle. இந்த மாதிரி டிசைனில் ஒரு மூணு டிசைன் வந்திருக்கு. Set of four bangle forming Four ninety nine rupees plus shipping. இதுவுமே உங்களுக்கு டெய்லி யூஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். டிசைன் யூனிக்கான டிசைனாக இருக்கும். இதுலையுமே சைஸஸ் அவைலபிள் இருக்குது. டூ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் எயிட். இல்லை இன்னொரு டிசைன், இதுவுமே ஒரு சூப்பரான டிசைன். செட் ஆஃப் ஃபோர் பேங்கிளாக வரும். Four ninety nine rupees plus shipping. So வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபார்மிங் பேங்கிள் இது, ஓகேவா? சிக்ஸ் நைன்டி நைன் ருபீஸ்க்கு உங்களுக்கு set of four bangle heavy bangle வருது. ஸோ நடுவில் நீங்கள் வேறு ஏதாவது பேங்கிள் போட்டு கார்னரில் இதை வச்சு கூட மேட்ச் பண்ணிக்கலாம். So set of four bangle six ninety nine rupees plus shipping. Design பார்த்துக்கோங்க, எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேரோட ரெக்யர்மெண்ட்டே என்னவா இருக்கும் இருந்துச்சு அப்படின்னா, நிறைய பேங்கிள் கலெக்ஷன்ஸ் போடுங்க, பேங்கிள் அப்டேட் பண்ணுவீங்களா மாட்டிங்களா அப்படிலாம் கூட ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க. நிறைய பேங்கிள் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? நெக்ஸ்ட்டு சிக்ஸ் நைன்டி நைன் ருபீஸில் இந்த மாதிரி பெரிய சைஸ் கடா பேங்கிள். இது செட் ஆஃப் டூவாக வரும். ஆனால் வந்து இது வந்து ஒரு பேங்கிள் போட்டாவே போதும். ஒரு பேங்கிள் வந்து ரெண்டு பேங்கிளுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ நல்ல பெரிய சைஸு. இதுலையுமே சைஸஸ் அவைலபிள் இருக்குது. டூ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் எயிட்னு சைஸஸ் அவைலபிள் இருக்குது. Rate six ninety nine rupees plus shipping. One gram gold forming bangle, அட்ஜஸ்டாக original gold மாதிரி இருக்கும். அந்த சவுண்டு எல்லாமே பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்கும், ஓகேவா? Six ninety nine rupees plus shipping cost. வந்து இந்த மாதிரி பவளம் பேங்கிள். ஸோ இதில் வந்து முத்து கூட அவைலபிள் இருக்குது, வேறு டிசைனில் இருக்குது. இது வந்து eight ninety nine rupees plus shipping. So ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் பவளம். Eight ninety nine rupees plus shipping. எல்லாத்துலேயுமே சைஸ் அவைலபிள் இருக்குது. டூ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் எயிட்னு சைஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுன்ற சைஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஐம்போன் பேங்கிள். ஸோ இதுவுமே eight ninety nine rupees plus shipping வரும். டூ லைனில் வரும். ஸோ முத்தும் இந்த மாதிரி ஸ்டோன், ரூபி ஸ்டோன் வச்ச மாதிரி வரும். Eight ninety nine rupees plus shipping. Two point four six eight எல்லாமே அவைலபிள் இருக்குது. இதில் full and full white stone வச்சது கூட அவைலபிள் இருக்குது. Eight ninety nine rupees plus shipping. So வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஐம்பொன் பேங்கிள் போட்டுலாம் ரொம்ப நாள் ஆச்சு. ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட், ஓகேவா? டிசைனுமே ரொம்ப யூனிக்கான டிசைனாக இருக்கும். வந்து ஒயிட் ஸ்டோன் வச்சது இதுவுமே eight ninety nine rupees plus shipping தான். இதில் வந்து டூ பாயிண்ட் ஃபோரும் சிக்ஸும் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது, ஓகேவா? எயிட் ஸ்டாக் இல்லை. Two two point four and then six ரெண்டும் அவைலபிள் இருக்குது. Eight ninety nine rupees plus shipping. ஃபுல்லாகவே ஒயிட் ஒயிட் ஸ்டோன் வச்ச ஒரு சூப்பரான bangle. Eight ninety nine rupees plus shipping cost. வந்து இந்த மாதிரி முத்து bangle seven ninety nine rupees plus shipping. So இதோட ரேட் வந்து seven ninety nine rupees plus shipping. Two point four six eight வரும். ஸோ இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான். ஸோ இந்த பேங்கிள் இப்படி டச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அதோட சவுண்டு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெவியாகவும் தான் இருக்கும் ரொம்ப. ஸோ ரொம்ப லைட் வெயிட், ரொம்ப தகடு மாதிரிலாம் இருக்காது. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, ரொம்ப சூப்பராக இருக்கும், ஓகேவா? இதோட ரேட் வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இந்த பேங்கிள் எண்ணூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஐம்போனில் இந்த மாதிரி செட் ஆஃப் ஃபோர் பேங்கிளாக வரும். Eight fifty rupees plus shipping. இதுவுமே ஆப்பில் நிறைய பேர் புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் வீடியோக்காக மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். நிறைய ஸ்டாக் இருக்குது, ஓகேவா? So eight fifty rupees plus shipping. வேணுன்றவங்க ப்ரைஸ் வரும், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் plus shipping. Two point four six eight ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. Two point four six eight மூணு சைஸுமே அவைலபிள் இருக்குது, ஓகேவா? இந்த மாதிரி நவரத்ன பேங்கிள் இது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதில் என்ன ஸ்பெஷலாக ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் இருக்கும், ஓகேவா? Full and full stone work. நடுவில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி நவரத்ன ஸ்டோன் பதிச்சிருப்பாங்க. ஸோ ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் தான், ஓகேவா? தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதுலேயுமே எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. Two point four six eight எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது.
So nine fifty rupees plus shipping cost. Navaratna bangle ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்கு, ஸ்டோனுமே ப்ரீமியம் குவாலிட்டி. இதில் பார்க்கும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். ஸோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த மாதிரி ஃபோர் பேங்கிள் செட்டாக ஃபோர் பேங்கிளாக வரும். எண்ணூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே ஃபுல்லாகவே இந்த இடத்துல ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, நாலு இடத்துல இருக்கும். ஸோ ஃபார்மிங் பேங்கிள் தான், செட்டாக ஃபோர் பேங்கிளாக வரும். Eight fifty rupees plus shipping. இதுலேயுமே சைஸஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பேங்கிளுமே ப்ரீமியம் குவாலிட்டி தான். ஸோ சூப்பரான பேங்கிள் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பேங்கிள் வேணும் அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து ஒரு சிலதில் நான் ரேட்டு முன்ன பின்ன சொல்லியிருந்தா கூட சம்டைம்ஸ் நான் வீடியோ எடுக்கும்போது கன்ஃபியூஷன் ஆகும். ஒரு ஐம்பது ரூபா கூட சொல்லிடுவேன், இல்லை ஐம்பது ரூபா குறைச்சி சொல்லிடுவேன். எப்பயாவது இது நடக்கும். ஏன்னா நிறைய போடும்போது கன்ஃபியூஷன் ஆயிடுது. ஸோ அதனால என்னென்னா நீங்கள் ஆப்பில் செக் பண்ணிக்கோங்க, கரெக்டான ரேட் இருக்கும். ஏன்னா ஆப்பில் வந்து டூ டைம்ஸ் நாங்கள் செக் பண்ணி தான் ரேட்டே போடுவோம். ஸோ அதில் போய் செக் பண்ணிங்கன்னா கரெக்டான ரேட் இருக்கும். நைன்ட்டி பர்சன்டேஜ் கரெக்டாக சொல்லிடுவேன், ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து மாற்றி சொல்லிடுவேன். ஓகேவா? ஸோ அதுக்காக நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பரும் இதில் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைனா நீங்கள் ஆப்பில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் வரும். ஓகேவா? இந்த மாதிரி செட் ஆஃப் டூ பேங்கிள்ஸ் அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா plus shipping. One gram gold forming இது. இதுவுமே நல்ல வந்து ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. இதில் ரெண்டு டிசைன் அவைலபிள் இருக்குது. Six ninety nine rupees plus shipping. இது ஒரு டிசைன் இருக்குது, இன்னொரு டிசைனும் இருக்குது. ரெண்டுமே ஒரே ரேட்டு தான். சைஸஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. Two point four six eight மூணு சைஸுமே எல்லா பேங்கிள்லேயுமே இருக்குது. அந்த ஒரு பேங்கிள் ஒயிட் கலர் ஐம்பொன் பேங்கிள் சொல்லியிருந்தேன்ல, நல்ல கட்டையாக ரெண்டு பேங்கிளாக இருக்கலாம், அதில் மட்டும் தான் டூ பாயிண்ட் ஃபோரும் சிக்ஸும் இருக்குது, எயிட் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். மற்றபடி எல்லாமே இருக்குது. நீங்கள் இதில் பார்த்துட்டு வேணுன்ற சைஸை வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஒன்ஸ் அகைன் அவங்களும் செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க. ஃபைனலி இந்த பேங்கிள் இதுவுமே one gram gold forming bangle தான். அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ சிஓடி நம்மக்கிட்ட கிடையாது, ஆன்லைன் ஷாப்பிங் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே இல்லைனா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆப்பில் புக் பண்ணுறவங்களுக்கும் அதே ப்ரொசீஜர் தான். பார்சல் ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பாக எடுக்கணும். சேம் ப்ரொசீஜர் தான் எல்லாமே. அஸ் யூஷுவல் வித்தின் த்ரீ டேஸ்க்குள்ள உங்களுக்கு ட்ராக்கிங் இண்டிவிஜுவலாக மேனுவலாகவே கொடுத்துருவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஐம்பொன் டாலர் செயின். ஸோ இந்த வீடியோவில் காட்டவே இல்லை. இது nine fifty rupees plus shipping வரும். ஓகேவா? ஸோ தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஐம்பொனில் ஒரு சூப்பரான டாலர் செயின் இது. ஸோ டிசைன் ரொம்ப யூனிக்காக இருக்குது பாருங்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். வந்து five hundred rupees bangle, four ninety nine rupees bangle வந்து ரெண்டு காட்டினேன். அதில் மூணு டிசைன். ஸோ இந்த இதுவும் ஒரு டிசைன். ஓகேவா? இதுவுமே forming bangle, set of four bangle, four ninety nine rupees plus shipping. So நிறைய பேங்கிள் கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன், காம்போ கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். எல்லாமே one gram gold forming combo collection. So வேணுன்றவங்க பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி, இந்த குவாலிட்டி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ உடனே வாட்ஸ்அப்பில் கேட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆப்லேயுமே இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் கேட்டகரி கீழே போய்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ thank you friends. வேற ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ரொம்ப thank you, thank you so much.